வணக்கம். இந்தியான் செய்தி காணொலியில் ஹம்பாந்தோட்டையில் ஐஸ் உற்பத்தி செய்யப்படும் ஒரு வீடு கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாகவும், ஜனாதிபதி Anura திசாநாயக்க அவர்கள் ஜப்பானுக்கு மேற்கொள்ள உள்ள உத்தியோகபூர்வ விஜயம் தொடர்பாகவும் இந்த க செய்தி கண்ணோட்டத்தில் பார்க்க போகின்றோம். என்னுடைய இந்த செய்தி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம் வாருங்கள். ஹம்பாந்தோட்டை மயூரபுர என்ற பகுதியிலே இருக்கின்ற விடுமுறை விடுதியிலே ஐஸ் உற்பத்தி செய்யப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விடயம் தொடர்பாகத்தான் இந்த காணொளியிலே முதல் பார்க்க போகின்றோம். இந்த ஐஸ் உற்பத்தி சாலை தொடர்பாக பாணந்துறையைச் சேர்ந்த பாணந்துறையில் வைத்து கைது செய்யப்பட்ட இருபத்தொரு வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர், அவருடைய பேர் வந்து சம்பத் பண்டார என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு அவர் தொடர்பாக விசாரணைகளை முன் போலீசார் முன்னெடுத்த போதுதான் அவர் இந்த குறிப்பிட்ட இடத்திலே ஐஸ் உற்பத்தி செய்யப்படுவது தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். அப்பொழுதுதான் போலீசாருக்கு தெரிய வந்தது, இந்த குறிப்பிட்ட பகுதியிலே ஹம்பாந்தோட்டையிலே மயூரபுர என்ற பகுதியிலே இவ்வாறு ஒரு ஐஸ் உற்பத்தி செய்யப்படும் நிலையம் இருப்பது. இந்த நபர் பாணத்துறையிலே கைது செய்யப்பட்டாலும் இவருடைய வசிப்பிடம் வந்து வெள்ளவாய பகுதியிலே கிரியாகொல்ல என்ற பகுதியை வசிப்பிடமாக கொன்ற இருக்கின்றார் என்று போலீசாரின் விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. இவரை மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்திய போதுதான் இவ்வாறு இங்கே ஹம்பாந்தோட்டையிலே மயூரபுர என்ற பகுதியிலே ஐஸ் உற்பத்தி செய்யப்படுவது தெரிய வந்தது. இவ்வாறு இந்த தகவல் கிடைத்தவுடன் விசாரணையாளர்கள் உடனடியாகவே இந்த குறிப்பிட்ட ஹம்பாந்தோட்டையில மயூரபுர என்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த விடுமுறை விடுதியை சுற்றி வளைத்து சோதனையிட்டார்கள். இந்த சுற்றி வளைப்பின் போது இங்கே பயன்படுத்தப்பட்ட அந்த ஐஸ் ம போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பல உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் இந்த ஐஸ் உற்பத்திக்காக பயன்படுத்தப்பட்ட ரசாயன மூலப்பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கைப்பற்ற ரசாயன மூலப்பொருட்கள் பதினான்கு கலன்களில் ஐம்பத்தி ரெண்டு லிட்டர் ஆன அளவிலே கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த இருபத்தோரு வயது உடைய இந்த இளம் இளைஞர் சம்பத் பண்டார எனப்படுகின்ற இந்த இளம் இளைஞரிடம் இந்த இந்த தகவலை பெற்றவுடன் மாத்திரம் விசாரணைகளை மட்டுப்படுத்தாமல் தொடர்ந்து மேலதிக விசாரணைகளை அவர்கள் மேற்கொண்ட போது இன்னும் பல விடயங்கள் தெரிய வந்தது. அந்த விடயங்கள் என்னவென்று சொன்னால்,
கைப்பற்றப்பட்ட பொருட்களை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக ஈரானிலிருந்து இரண்டு நபர்கள் அழைத்து வரப்பட்டதாக அவர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அத்துடன் இந்த குறிப்பிட்ட வீட்டிலே பதினான்கு கிலோகிராம் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டதாகவும் இந்த உற்பத்தி செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கெஹல்பத்ர பத்மேயிடம் கொடுக்கப்பட்டதாகவும் இந்த நபர் தன்னுடைய வாக்குமூலத்தை, அதாவது விசாரணையாளரிடம் இந்த தகவல்களை வெளியிட்டிருந்தார். அத்துடன் இந்த உற்பத்தியிலே தொடர்புபட்ட இரண்டு ஈரானிய பிரஜைகளும் கடந்த ஆகஸ்ட் மாதத்திலே இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் அந்த குறிப்பிட்ட நபர் தன்னோட விசாரணையின் போது ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். மேலும் ஒரு முக்கிய விடயத்தை அவர் இந்த விசாரணைகளிடம் தெரிவித்திருந்தார். அதாவது இந்த ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி செய்யப்படும் போது தானும் அவர்களோடு இருந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த இரண்டு ஈரானிய பிரஜைகள் இந்த நாட்டை விட்டு தப்பியோடி இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட ஐஸ் உற்பத்தியுடன் தொடர்புபட்ட மற்ற இலங்கையர்களையும் இவரோடு இருந்த மற்ற இலங்கையர்களையும் இவரால் இனங்காண முடியும் என்ற விடயத்தையும் இந்த நபர் இந்த விசாரணையின் போது தெரிவித்திருந்தார். இவர் விசாரணையாளர்களுக்கு தெரிவித்திருந்தார், இங்கு பதினான்கு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்ட அதை கெஹல் பத்ர பத்மேயிடம் வழங்கியிருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போல முன்னர் இடம்பெற்ற விசாரணைகளின் போது, அதாவது கெஹல் பத்ர பத்மேவை இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்து இங்கு கொண்டு வரப்பட்டு சிஐடியினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது கெஹல் பத்ர பத்மேயும் தெரிவித்திருந்தார், இந்த இலங்கையிலே பதினான்கு அல்ல பதினைந்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்பட்டதாகவும் அதிலே பத்து கிலோகிராம் ஐஸ் உற்பத்தி பொருளை தான் பாணந்துறை நிலங்கவுக்கு பணத்தினை செலுத்தி பெற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த இரண்டு உற்பத்திகளையும் ஒரு உற்பத்தியை தான் குறிக்கின்றது என்றால், அதாவது ப இந்த பதினான்கு கிலோகிராம் உற்பத்தியை பற்றி பத்மே கேகல்பத்திர பத்மே சொல்கின்ற பதினாலு கிலோகிராம் உற்பத்தி பொருளும் இந்த சம்பத் பண்டார தெரிவிக்கின்ற பதினான்கு கிலோகிராம் உற்பத்தி பொருளும் ரெண்டும் ஒரே ஒரு உற்பத்தி பொருளை தான் இவர்கள் இரண்டு பேரும் குறிப்பிடுகின்றார்கள் என்றால், இந்த உற்பத்திக்கு பின் பின்னோடியாக, முன்னோடியாக அல்லது இந்த உற்பத்தியை செய்பவராக அல்லது இந்த உற்பத்திக்கு பொறுப்பானவராக பாணந்துறை நிலங்கை இருக்கின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இல்லாவிட்டாலும் கூட இந்த இரண்டு உற்பத்திகளும் வெவ்வேறு உற்பத்திகள் என்று சொல்லப்பட்டால் கெஹல்பத்ர பத்மே ஏதாவது தகவலை மறைக்க முற்பட்டிருக்கின்றாரா என்ற கேள்வியும் எழுகின்றது. அதையும் இந்த விசாரணையாளர்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஜப்பானிய அரசாங்கம் இலங்கைக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் ஜப்பானிய யென்களை கிராண்டாக, அதாவது உதவித்தொகையாக வழங்க இருக்கின்றது. இது தொடர்பான செய்தியை அடுத்ததாக பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அளவிலே ஜப்பானுக்காக உத்தியோக பூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார். இவர் ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பை ஏற்று இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜப்பானிய அரசாங்கத்தால் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் பெறுமதியான உதவித்தொகை இலங்கைக்கு வழங்கப்படுகின்றது. இந்த உதவித்தொகை வழங்கும் ஆவணங்களில் அல்லது ஒப்பந்தங்களில் ஜனாதிபதி அவர்கள் இலங்கை சார்பாக கையொப்பமிட இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் இலங்கையின் நிதி அமைச்சராகவும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான அமைச்சராகவும் இருப்பதால் ஜனாதிபதி அவர்கள் இந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்து இட இருக்கின்றார். இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியனும் எவ்வாறு வழங்கப்படுகின்றது என்ற விடயத்தை பார்க்கும்போது நானூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ஜப்பானிய யென் இலங்கையின் பால் உற்பத்தியை மேம்படுத்தும் நோக்குடன் ஜப்பானிய அரசாங்கத்தால் அது தொடர்பான வேலை திட்டங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. மற்றைய அஞ்சூறு மில்லியன் பெறுமதியான ஜப்பானிய யென் உதவித்தொகையை ஜப்பானிய அரசாங்கம் இலங்கை கடற்படையின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் கண்காணிப்புகள் தொடர்பான விடயங்களை வல் வலுப்படுத்துவதற்காக இந்த உதவித்தொகையை வழங்குகின்றது. இலங்கையின் பால் உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக ஜப்பான் நானூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ஜப்பானிய யென்களை உதவித்தொகையாக வழங்குவதாக தெரிவித்திருந்தேன். இந்த உதவித்தொகை இந்த பால் உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளை வழங்குவதாகவும் அது தொடர்பான தொழில்நுட்ப அறிவு அறிவை வழங்குவதாகவும் இந்த நானூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ஜப்பானிய யென் உதவித்தொகை அமைந்திருக்கின்றது. அதேவேளை அஞ்சூறு மில்லியன் பெறுமதியான ஜப்பானிய யென் இலங்கைக்கு இலங்கையின் கடற்படைக்கு வழங்கப்படுவதாக இருந்தது. அது எவ்வாறு வழங்கப்படுகின்றது என்று சொன்னால், இலங்கை கடற்படைக்கு தேவையான ட்ரோன்களையும் இலங்கை கடற்படையின் கண்காணிப்புகளுக்கு தேவையான விடயங்களையும் இலகுபடுத்துவதற்கான டெக்னாலஜியையும் அதுக்கு தேவையான கருவிகளையும் உபகரணங்களையும் வழங்குவதற்காக இந்த அஞ்சூறு மில்லியன் ஜப்பானிய யென் பயன்படுத்தப்படுகின்ற இருக்கின்றது. இந்த ஒப்பந்தங்கள் இலங்கை ஜனாதிபதி அவர்கள் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி ஜப்பானுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளும் போது இது தொடர்பான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அஞ்சூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள், திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களின் சொத்துக்கள் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருப்பதாக Seythikal வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் தான் இது தொடர்பான கடைசி முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அத்துடன் இந்த சில சொத்துக்களின் உரிமை இலங்கை அரசியல்வாதிகளுக்கும் சில அரசியல்வாதிகளுக்கும் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே விசாரணைகள் முடியும் வரையும் காத்திருப்போம். இந்த அஞ்சூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இறுதியில் விசாரணையின் முடிவில் இறுதியில் பறிமுதல் செய்யப்படுமா அல்லது இதோடு தொடர் அத்துடன் இத்தோடு தொடர்புபட்ட நபர்கள் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அந்த நபர்களின் பெயர்களும் அவர்களோடு தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்களும் வெளியாகும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.